நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, மீண்டும் ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 10 வகையான போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த வந்து 10 வகையான போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சவங்களா இருக்கட்டும், இன்ஜினியரிங் முடிச்சவங்களும், இந்த இரண்டும் வந்து முடிச்சவங்க பிளஸ் போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சவங்க விண்ணப்பிக்கலாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 27/7/2025 வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சில போஸ்டிங் வந்து இன்டர்வியூ அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க. சில போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் வச்சு எக்ஸாமினேஷன் வச்சு அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ வச்சு எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய மொத்த டீடைல்ஸ் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வழி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணாம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்மளே பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது ரயில்வே துறை டிபார்ட்மெண்டோடைய அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா RITS அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் இப்ப திரையில வந்து பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் இப்போ ஓபன் பண்ணி வச்சிட்டேன். ஸோ RITSல தான் வந்திருக்குது. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வகையான போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அந்த 10 வகையான போஸ்டிங்ஸ் வந்து யார் யார் அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஜிஎம் சிவில் பிஎல்டி எக்ஸ்பர்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அப் டு 41 வயசு இருக்கிறவங்க மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. டிஜிஎம் டிரான்ஸ்போர்ட் எக்கனாமிக்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள், அப் டு 41 வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். டிஜிஎம்லேயே வந்து சிவில் மெரின் ஸ்ட்ரக்சரல் எக்ஸ்பர்ட்டுக்கு வந்து 2 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அப் டு 41 வயசு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அசிஸ்டன்ட் மேனேஜர் சிவில் பிளானிங்க்கு வந்து 2 காலி பணியிடங்கள், அப் டு 32 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அசிஸ்டன்ட் மேனேஜர் எஸ்ஏஜி எக்ஸ்பர்ட்டுக்கு வந்து 3 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. ஓபிசிக்கு ஒரு காலி பணியிடங்கள், ஒட்டுமொத்தமாக 4 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அப் டு 32 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அசிஸ்டன்ட் மேனேஜர்ல வந்து சிவில் ஹைட்ரோகிராபிக் சூப்பர்வைசருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. 32 வயசு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். Assistant manager civil rail alignment டிசைனுக்கு வந்து 2 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அப் டு 32 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அசிஸ்டன்ட் மேனேஜர் சிவில் ஜிஐஎஸ் ஸ்பெஷலிஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அப் டு 32 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அசிஸ்டன்ட் மேனேஜர் சிவில் பிஎம் மாடுலேட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அப் டு 32 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம்.
இந்த 10 வகையான போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 27/7/2025 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டிஜிஎம் சிவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். மினிமம் 11 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த போஸ்டிங் வந்து எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு இருக்குது, அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த போஸ்டிங்க்கு வந்து மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா 22.18 லட்சம் வந்து பாத்தீங்கன்னா இயர்லி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் வந்து நம்ம டிஜிஎம் டிரான்ஸ்போர்ட் எக்கனாமிஸ்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து இன்ஜினியரிங் இல்லைன்னா சிவில் டிபார்ட்மெண்ட் எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். 7 இயர்ஸ் அட்லீஸ்ட் வந்து மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ போஸ்ட் குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா 7 இயர்ஸ் இருந்தாலே போதும். இல்ல பேச்சுலர்ஸ் டிகிரி மட்டும் இருந்ததுன்னா 11 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேண்டிடேட் டீடைல்ஸ் பத்தி இதுல எல்லாமே இருக்குது, நீங்க ஒன் மணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லெவல் 7க்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. லெவல் அப் டு வந்து 11 வரைக்கும் வந்து போக முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்க்க போறது டிஜிஎம் சிவில் மெரின் ஸ்ட்ரக்சரல் எக்ஸ்பர்ட்டுக்கு வந்து சிவில் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சுக்கணும், என்ன போஸ்ட் கிராஜுவேஷன் எடுத்து படிச்சுக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. லெவல் 7 வரையிலிருந்து அப் டு லெவல் 11 வரைக்கும் வந்து போக முடியும்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் வந்து சாரி இயர்லி சம்பளம் வந்து உங்களுக்கு 22.18 லட்சம் வந்து சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் சிவில் பிளானிங் வந்து சிவில் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சுக்கணும், 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் வந்து என்ன எப்படி இருக்கும்னு சொல்லி இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அசிஸ்டன்ட் மேனேஜர் எஸ்இஜி எக்ஸ்பர்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிகிரி அல்லது இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும், 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் சிவில் ஹைட்ரோகிராபிக் சூப்பர்வைசருக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்திருக்கணும், இல்லைன்னா மெரைன் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து மேண்டேட்டரியா வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த posting assistant manager civil rail alignment டிசைனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு சிவில் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சுக்கணும், இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சுக்கணும், 2 இயர்ஸ் எக்ஸ்பென்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த posting assistant manager civil GS ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் சிவில் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சுக்கணும், இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருக்கணும், 2 இயர்ஸ் எக்ஸ்பென்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து ஃபைனலா பார்க்க போற கடைசி போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் சிவில் பிஏ மாடலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பேச்சுலர் சிவில் இன்ஜினியரிங் வந்து கேட்டிருக்காங்க. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பிளஸ் ஆட்டோ கேட் வந்து நீங்க கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்டிங் எப்படி வந்து செலெக்ஷன் பண்ண போறாங்கன்னா written test and interview base பண்ணி. இதே வந்து டெப்டி ஜெனரல் மேனேஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா document verification and interview base பண்ணி இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரிட்டன் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 125 வந்து அப்ஜெக்டிவ் கொஸ்டின் மாதிரி இருக்கும். 50% வந்து மினிமம் மார்க் இருக்கணும். இதே you are இடபிள்யூஎஸ்னா 45% வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி வந்து ஒவ்வொரு போஸ்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெயிட்டேஜ் எதை பேஸ் பண்ணிக்கணும்னா ரிட்டன் டெஸ்ட்டுக்கு வந்து 60%-உம் இன்டர்வியூக்கு வந்து பாத்தீங்கன்னா 40%-உம் டோட்டலா வந்து 100% வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். உடல் ஊனமுற்று இருந்தாலும் சரி நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அது மட்டும் நண்பர்களே, இந்த போஸ்டிங் வந்து மாத சேலரி வந்து பாத்தீங்கன்னா 70,000 உங்களுக்கு வந்து இருக்கும் வந்து அப்ராக்சிமேட்டா வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜென்ரல் ஓபிசிக்கு வந்து 600 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. எக்கனாமிக் வீக் பர்சன், SC ST, உடல் ஊனமுற்றோர் இருந்தீங்க அப்படின்னா 300 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீஸ் பேமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு பேமெண்ட் மெத்தடுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேமெண்ட் மெத்தட்ல வந்து நீங்க எது வேணாலும் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செலெக்ஷன் ரவுண்டு, வெனு, ஸோ அது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதே வந்து எக்ஸாமினேஷன் சிட்டி சென்டர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுல வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் பேட்டர்ன், ரிட்டன் டெஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஒன் வேணா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்ற லிங்கா இருக்கட்டும், அபிஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career. அது மட்டும் நண்பர்களே, இந்த போஸ்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே நான் ஆட் டு கார்ட்ல வந்து கொடுத்துருக்கேன். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா நவீன் NAVEEN Naveen 812244@gmail.com இந்த மெயில் ஐடி மூலமா நீங்க வந்து எங்களை வந்து டேரக்டா வந்து கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.